அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய மேஷ ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் மாத முற்பகுதியில சிம்மமனையில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து கன்னிமனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் மாதம் முழுவதும் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் புதன் மாத முற்பகுதியில சிம்ம ராசியிலையும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கன்னிராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில கன்னிராசியில நீச்சம் அடைஞ்சிருக்கார் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பமனையில வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் ராகு பகவான் மாதம் முழுவதும் மீன ராசியிலையும் கேது பகவான் மாதம் முழுவதும் ராசியிலயும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் சஞ்சாரங்களின் படி என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த உங்களுக்கு நன்மைகளை செய்யும் தகவல்களை போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் அன்பின் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் தைரிய வீரிய காரகனான செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் இதனால உங்க தைரிய வீரியம் அதிகரிக்கும் ஆனாலுமே உங்க ராசி அதிபதி தன்னுடைய பகை வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் ஆறாம் இடத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் அதிபதியான அந்த புதனும் இந்த மாத பிற்பகுதியில் அதாவது செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கண்ணிராசியில உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாதீங்க உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க அதே மாதிரி எதிரிகள் வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் சற்று இந்த காலகட்டத்துல மாத பிற்பகுதியில் அதிகரிக்கலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதத்துல தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் உங்களுக்கு சிறப்பா இருந்தாலுமே தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத முற்பகு கண்ணிராசில நீச்சமா விஷயங்கள்ல கவனம் அவசியம் தேவைப்படும் பணத்தை எங்கேயும் அவசரப்பட்டு முதலீடு செய்யாதீங்க யாரு பேச்சையும் நம்பி எங்கேயும் முதலீடு பண்ணாதீங்க பணத்தை கவனமா பாதுகாத்துக்கிறது உங்களுக்கு நல்லது அதே மாதிரி யாரை நம்பியும் கடன் கொடுக்காதீங்க பேச்சு சார்ந்த விஷயங்கள்லையும் மாத முற்பகுதியில கவனம் தேவைப்படும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க வாக்கு கொடுத்தா சில நேரங்கள்ல காப்பாத்தாம் நினைச்சு ஏதாவது பேசினா கூட அது மத்தவங்களால தவறா எடுத்துக்கப்படலாம் குடும்ப விஷயங்களுக்குள்ளயும் அந்நிய நபர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க நீங்களும் மத்தவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது ஆனா இது எல்லாமே மாத முற்பகுதியில செப்டம்பர் உங்க கலத்திரஸ்தானாதிபதியுமான சுக்கர பகவான் துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தன வருமானம் சிறப்பா இருக்கும் உங்க பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலவும் உங்க பேச்சினால அனுகூலங்கள் இருக்கும் வாக்கு பளிதம் இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும் முயற்சி ஸ்தானாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் அதாவது தனக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர வழியில அனுகூலங்கள் உண்டாகும் அதாவது மாத பிற்பகுதியில செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து புதன் கன்னிராசியில உச்சவளம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தால எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சகோதரர்களால கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி சகோதர வழியில அனுகூலங்கள் இருக்கும் புத்தி கூர்மை உங்களுக்கு அதிகரிக்கும் உங்க புத்திசாலித்தனத்தினால நிறைய முன்னேற்றங்கள் காந்தீங்க ஆனாலுமே ஆறாம் இடம் வலுக்கும்போது கடன் நோய் எதிர்ப்பு பாய் சார்ந்த விஷயங்கள் சற்று கூடலாம் மனசுல வச்சுக்கோங்க கடன் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போக போகக்கூடாது எதிரிகள் வகையிலையும் சற்று கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது எதிரிகளால சில தொந்தரவுகள் மாத பிற்பகுதியில உங்களுக்கு இருக்கலாம் அதே மாதிரி உடல்நலத்தையும் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது உங்க பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காலத்தினால குழந்தைகளால அனுகூலங்கள் இருக்கும் குழந்தைகளுக்கு நல்ல புத்தி கூர்மை இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கும் குழந்தை பிறப்பில் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும் அதே மாதிரி குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு நற்செய்தி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கான அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் மன நிம்மதி கிடைக்கும் அரசு வழியிலையும் சரி நீங்க எந்த துறையில இருக்கவங்களா இருந்தாலும் இந்த இந்த நிச்சயம் உங்க வெளிப்படுத்தக்கூடிய இருக்கும் ஆனா மாத பிற்பகுதியில் அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதியில இருந்து உங்க பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் ஆறாம் இடத்துல மறைந்து சஞ்சாரம் செய்ய போறார் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்க போறார் உச்ச புதனோட சேர்க்கை பெற்று புதாதித்யோகத்தோட சஞ்சாரம் செய்ய போறார் இதனால குழந்தைகளால நல்ல அனுகூலங்கள் இருந்தாலுமே குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் உண்டாகலாம்ங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க ஆறாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் காலத்தினால மாத பிற்பகுதியில வேலை சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாம இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த கால வேலைவாய்ப்பு வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் ஆனாலும் கடன் எதிர்ப்பு பகை உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல சற்றாத்தரை எடுத்துக்கிறது நல்லது ஏன்னா உங்க ராசி அதிபதியான செவ்வாய உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் இருந்து அவர் முயற்சி ஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய நான்காம் பார்வையா இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால உடல் நலத்துல சற்று கூடுதல் கவனம் தேவை வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ளயே இந்த காலகட்டத்துல போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது கலத்தர ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத முற்பகுதியில நீச்சம் ஆறாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் மாத பகுதியில கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது நண்பர்கள் வகையிலையும் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது கூட்டாளிகள் கிட்ட கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க ஆனா மாத பிற்பகுதியில செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து களத்திர ஸ்தானத்துல சுக்கரான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள கூட்டு தொழில் இருக்கவங்களுக்கும் மனைவி கூட மாத பிற்பகுதியில ஒன்று சேரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு தேடி வரும் நீண்ட காலமா இருந்த உடல்நல தொந்தரவுகள் இந்த காலக்கடல சரியாகும் அதே மாதிரி நீண்ட காலம் அடைக்க முடியாம இருந்த கடன் தொந்தரவுக்கு இந்த காலகட்ட ஒரு விடிவு காலம் பிறக்கும் அடைத்துக்குண்ட வழிமுறைகள் இந்த காலகட்ட ஒரு சிலருக்கு பிறக்கும் நீண்ட காலமாக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்ல காத்திருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய தூரதேச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கி கொடுக்கும் பாக்கியாதிபதியான குரு பகவான் இந்த மாதத்துல குடும்பஸ்தானத்துல தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய சூழலை உண்டாக்கும் குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் களத்தில்

மாற்றம் கிடைக்கும் வேலையிலையும் நல்ல மாற்றங்கள் இருக்கும் வேலையில ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாம இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான நிலையில தான் இருக்கும் ஆனாலுமே வேலை மாற்றம் எதிர்பார்க்கிறவங்க இருக்கும் வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடாம வேற ஒரு நல்ல வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை விடுறதுதான் சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பிரேமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல குரு பகவானுடைய வீட்டுல ராகு சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் புத்திகாரகனான புதனுடைய வீட்டுல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் குருவுடைய பார்வையும் கேதுவுக்கு கிடைக்குது அதே மாதிரி உச்ச புதனோட சேர்க்கை பெற்று கேதுவும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் ஆறு பனிரெண்டாம் இடங்கள்ல ராகு கேது சஞ்சாரம் செய்யறது ஒரு வகையில யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும் காரணத்தினால ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் வெளிநாடு வாணிபம் இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் சுக்கரன் இந்த மாதத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பெண்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க ஹோட்டல் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த மாதத்துல சட்டம் நீதித்துறை இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறது போதனை பண்றது இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்